பிரிச்சு தரல, ரெண்டு தடவை சொல்லி மீண்டும் அப்படியே தான் மொத்தமா குப்பை போடுவாங்க, ஃபைன் போட்டுருவாங்க.
கிளவுஸ் இல்லாம போடாதீங்க. நீங்க கிளவுஸ் போடுங்கம்மா.
எப்படி போ எப்படி பண்றாங்கன்னு பாருங்க.
கிளவுஸ் இல்லாம போடாதீங்க.
ஏன் வீணா போச்சு அந்த இது எங்க ஆரஞ்சு கலர் கிளவுஸ் எங்க? சரி, நீ நீ வைக்காத, நீ எடுக்காத.
எடுக்காதீங்க, எடுக்காதீங்க. கிளவுஸ் இல்லாம எடுக்காதீங்க. நீங்க இந்தாண்ட வாங்க, நீங்க இந்தாண்ட வந்துருங்க. நீங்க இந்தாண்ட வாங்க.
தானா நீ இந்தாண்ட வா தானா. நீ கை வைக்காத.
இந்த இது
கையில ரெண்டு எடுத்து ஒரு செட்டு வச்சுக்கணும்.
நல்லா எல்லாரும் வந்து பாருங்கம்மா, வாங்க.
பிடிங்க,
சொல்லுங்க சார்.
பிடிங்க, வீடியோ வீடியோ வீடியோ.
வீட்டெல்லாம் குப்பையை அப்படியே அள்ளி அள்ளி போடக்கூடாது, அதுக்காக தான்.
அம்மா, இப்படி நீங்க கொடுத்த குப்பை வந்து மொத்தமா இப்படி கொடுத்துட்டீங்க, எல்லாம் கலந்த மாதிரி கொடுத்துட்டீங்க. அதை எப்படி பிரிக்கிறாங்க பாருங்க.
அப்பா இந்த ட்ரேவிலப்பா ஒரு விஷயம்பா, இப்போ எனக்கு ஒரு க்ளவுஸ் வேணும். இது என்ன குப்பை இது சொல்லுங்க.
வாழைப்பழம்.
வாழை க்ளவுஸ் சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து டெக்னிக்கலாக பிரிக்கணும்.
ஆ
மக்கும் குப்பை மக்காத குப்பை என்பது டெக்னிக்கல்
மக்குங்குப்பை.
ஆ ஆ ஆ சரி.
வேர்டு. இது என்னப்பா இது?
பக்கெட் எதுல
மக்கர
மக்கும் குப்பை தானே. இப்போ என்ன செய்றோம்? இது மக்கும் குப்பை. இப்போ இது வந்து இது என்னது?
மக்காது.
மக்காத பிளாஸ்டிக்கு.
மக்காது.
அடிச்சு சொல்லணும் மக்காதுன்னு. நூறு வருஷம் வரைக்கும் இந்த இது வந்து மக்காது, இது வந்து மக்கும். ஆமா, மக்கும் குப்பை உரமாகும், மக்காத குப்பை பணமாகும். இந்த ட்ரேயில வந்து என்ன செய்யணும்? ரெண்டா பிரிச்சு நம்ம வந்து மக்காத குப்பையா இருக்கிற பிளாஸ்டிக் மட்டும்தான் நீங்க வந்து தூய்மை காலத்தில் கொடுக்கணும். மக்கிற குப்பையை நீங்க என்ன செய்யணும்? உங்க வீட்டிலேயே நீங்க வந்து உரமாக மாற்றி ஒரு உரக்குழி போட்டு மூணுக்கு மூணு, மூன்று அடி நீளம், மூன்று அடி அகலம், மூன்று அடி ஆழம் போட்டு நீங்க வந்து இது போட்டுட்டீங்கன்னா இது உரமாக மாறிடும். நீங்க இதை வந்து நீங்க வந்து பிளாஸ்டிக்கை நீங்க நீங்க தூய்மை காவலர்கிட்ட வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஒரு சாக்கு, ஒரு அரிசி சாக்கு நீங்க தொங்க விட்டுட்டீங்கன்னா அது என்ன செய்வாங்கன்னா, அதில் போட்டு போட்டு வச்சோம்னா ஒரு கிலோ பத்து ரூபா கொடுத்துட்டு அவங்க எடுத்துக்குவாங்க.
ஆ ஆ
அதை எடுத்துட்டு போய் நம்ம திருப்பணம் பக்கத்தில் செக்ரிகேட் ஷெட் இருக்குது, பிளாஸ்டிக் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் யூனிட். அதை கட் பண்ணி நம்ம ரோடு போடுவாங்க. ரோடு போடுறது முப்பது ரூபாய்க்கு நாங்கள் விற்கிறோம்.
ஆ சரி.
அதை
அதையும்
ஆ ஆ
தாரும் கல்
நாங்கள் காசாக்கிடுவோம்.
சரிங்க சரி.
தாரும் அந்த பிளாஸ்டிக் சேர்த்து வரும்போது உருக்கி ரோடாக போடும்போது அது நூறு வருஷம் வரைக்கும் அந்த ரோடு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆ ஆ சரிங்க.
இது நூறு வருஷம் மக்காதுன்றோம்ல, அதே மாதிரி நூறு வருஷம் வரைக்கும் வந்து அந்த ரோடு வந்து பளபளன்னு அழகாக ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆமாம். ஆ சரி சரி.
நம்ம ஆளுங்க கான்ட்ராக்டுக்காரங்க அப்பப்போ ஆறு மாதத்துக்கு ரோடு போட மாட்டாங்க மழை காலத்தில்.
ஆமாம்.
நம்ம ஸ்ட்ராங் ஆகிறது அது ஒரு நல்லது பண்ணுறோம், அரசாங்கத்துக்கு நம்ம நல்லது பண்ணுறோம், மக்களுக்கு நல்லது பண்ணுறோம். நல்லா ஸ்ட்ராங்கான ரோடு போடுறோம். இந்த பக்கத்தில் நல்லா வந்து குழந்தைகளுக்கு நியூட்ரிஷன் வீட்டில் வந்து கார்டன் வச்சு நல்ல சத்தான காய்கறிகள், நல்லா வெண்டைக்காய் கத்திரிக்காய் வீட்டில் விளைய வச்சு மக்கிற குப்பையில் நம்ம குழந்தைகளுக்கு நல்ல சத்தான உணவு காய்கறிகள் கொடுக்கலாம். கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா?
ஆ கொடுக்கலாம்.
அப்போ நம்ம வீட்டு உரம் வந்து நம்ம வீட்டு குப்பை வந்து நம்ம வீட்டுக்கு உரமாகி நம்ம வீட்டுக்கு வந்து காய்கறி தோட்டமாக மாறுது.
ஆமாம்
நம்ம வீட்டுக்கு பிளாஸ்டிக் வந்து நம்ம வீட்டுக்கு நம்ம நம்ம ஊருக்கு ரோடாக மாறுது. இதுக்காக தான் வந்து ட்ரே வச்சு நம்ம அடிஷனல் கலெக்டர் மேடம் வந்து ரெண்டா பிரிக்க சொல்றாங்க. இது ரெண்டா கோடு போட்டு என்ன பண்ணணும், இந்த பக்கத்துல பிளாஸ்டிக் போடணும், இந்த பக்கத்துல வந்து மக்கிறதுன்னு போடணும். ரெண்டா பிரிச்சுட்டு இது தனித்தனியாக ஒரு அஞ்சு நிமிஷத்துல பிரிச்சு போடணும் டக்கு டக்குன்னு. ரெண்டையும் பிரி பிரி சீக்கிரம் சீக்கிரம் அதெல்லாம் எடுத்து போட்டுரு. இது வந்து நம்ம எதுக்கு டெமோ காமிக்கிறோம்னா, ஒரு முறை தான் நாங்கள் வந்து சொல்லுவோம்.
ஆமாங்க.
நாங்கள் ஒரு தடவை சொன்னா அது நூறு தடவை சொன்ன மாதிரி
அடுத்து நீங்களே வீட்டிலே பிரிக்கணும்.
ஆமாம்.
அடுத்த முறை வேணும் அபராதம் பண்ணுவோம். நாங்கள் என்ன செய்வோம்னா முதல் நாள் படிச்சு படிச்சு சொல்லி கொடுப்போம்.
போடு போடுங்க, போடு சார்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், அடிச்சு அடிச்சு அபராதம் போடுவோம்.
நீ அவதாரம் போடு, அப்படி சரி வரும்.
அடுத்த நாள் என்ன வீட்டுக்கு ஐம்பது ரூபா அபராதம்.
குப்பை குப்பையா இல்லை, ரோடு குப்பையா இருக்குமா,
எல்லாம் கேர்லெஸ்ஸாக படுத்துவோம்.
அம்மா, பின்னாடி வீடு பின்னாடி இடம் இருந்தா ஒரு உரக்குழி மாதிரி இப்போ
ரோடு குப்பையா இருக்கு
அப்படியே பிடிச்சி எடுங்க.
கா பாத்தீங்கல்ல, நீங்க இருக்கீங்க, அது மாதிரி ஒரு குழி வெட்டி அதுக்குள்ள காய்கறி தோல் எல்லா தோலையும் அதுல நீங்க போட்டுடலாம். இந்த மக்காத பிளாஸ்டிக், இந்த ஷாம்பு பாக்கெட்டு, சோப்பு கவரு, பால் கவரு, எண்ணெய் கவர்லாம்
போட்டிருக்காங்க. அவங்க வீட்டுல போட்டிருக்காங்க.
மேடம் சொல்றாங்க பாரு, கவனிங்க
நீங்க அந்த சாக்கு பையை கட்டி தொங்க விட்டுருங்க. நாங்க தூய்மை காவலர் வந்து எடுப்பாங்க. அப்போ நான் உங்க கிராமம் வந்து சுத்தமாகும், எங்கேயுமே கொசு வைக்காது. தண்ணி தேங்குறது அந்த பிளாஸ்டிக் பையில தான் தேங்குது, சரிங்களா? நீங்க காய்கறி வாங்கிட்டு வந்து அந்த பிளாஸ்டிக் பையில போடுங்க, உடனே அழுகிடும். இதே காய்கறி வேஸ்ட் காய்கறின்னா அப்படியே தூர போட்டுட்டு பையை மட்டும் எங்க கிட்ட கொடுத்துருங்க, சரிங்களா?
அம்மா, ஊரை வந்து அழகா வச்சுக்கணும்.
தூர எரியக்கூடாது. எரி நீங்க வந்து பயன்படுத்தாத ஒரு தூர எரியக்கூடிய பிளாஸ்டிக்கை மட்டும்தான் நாங்க
வீசி எறியக்கூடாது குப்பையை.
சங்கீதா அப்படியே பிடிச்சிடு.
கேட்குறோம். நீங்க வாங்குற அந்த பக்கெட்டோட உடஞ்ச பக்கெட் அதெல்லாம் நாங்க கேட்கல. நீங்க வந்து தூர எரியிற பிளாஸ்டிக்கு, ப கவரு, பால் கவரு, என்ன கவர், பிஸ்கட் கவர், இதைத்தான் நீங்க எரியாம எங்க கிட்ட கொடுங்க அப்படின்னு கேக்குறோம். அதுக்கு முன்னாடி உங்க வீட்டுல ஒரு பைய கட்டி தொங்க விட்டுருங்க. நாங்க தூய்மை காவலர் வரும்போது எடுத்துக்குவாங்க.
அப்பா நீங்க இருக்கிற இடம் தானே இது, இது அழகா வச்சுக்கணுமா இல்லையா?
ஆமாம்,
வாழுற இடம் தானேப்பா நம்ம சொர்க்கம். நம்ம வந்து செத்த பிறகு எங்க போறோம்னு தெரியாது. ஆனா வாழுற இடத்துல சொர்க்கமே ஆனாலும் அது எங்க ஊர் போல ஆகணும்னு பாட்டு இருக்கு. பாட்டு இருக்கா இல்லையா? சொர்க்கமே ஆனாலும் சொல்றோமா இல்லையா? இந்த இடத்த வந்து இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ வந்து உச்சிமேட்டனுடைய காலனி பகுதின்னு சொல்லுவாங்க. அது அப்படிதான் சொல்றாங்க.
ஆமா சார்.
காலகாலமா வந்து ஏதோ வந்து ஆதிதிராவிட மக்கள் வாழ்கிற பகுதினா இங்க குப்பையா இருக்கும், கூலமா இருக்கும், யாருமே வந்து வரமாட்டாங்கன்னு சொல்லுங்க. நீங்க எவ்வளவு அழகா வச்சிருக்கீங்க, சூப்பரா இருக்கு. ஒரு ரூட்ல சார் பார்த்து பாராட்டுறாரு, என்ன அழகான வந்து அந்த பகுதியில வந்து வந்து உரக்குழி இருக்கு, அழகா பாருங்க, மல்லிகைப்பூ தோட்டம் பாருங்க, அந்த பாட்டி பாருங்க, அந்த பாட்டி எங்க இருக்கு?
நேரா செல்ல தோ இருக்காங்க.
பாட்டிமா இங்க வாங்க, என்ன சூப்பரா பாருங்க, மல்லிகைப்பூ வாசம் மாமா மேல வீசும், அழகா.
ஒரு பாராட்டு உங்களுக்கு. அந்த பாட்டிமா வா. கூப்பிடுறேன்.
வாங்க வாங்க வாங்க. இங்க பாட்டிமா வந்து கை கொடு, கை கொடுங்க, வாங்க வாங்க, பாராட்டா வந்திருக்கப்பா.
கை குடுக்குறாங்க சாரு. கை தட்டுமா, கை தட்டுங்க.
சால்வை இருக்கா அப்ப வண்டியில? இங்க பாருங்க, அந்த என்னப்பா சால்வை கொடு, அந்த சால்வை கூட முதல்ல எங்க ஏபிஓ எங்க ஏபிஓ போறது வாங்கி வச்சிருந்தோம்.
இருங்க இருங்க. அந்த பக்கெட்
ஏபிஓ சார் கொடுத்து கையில கொடுத்து அவரே போட வச்சிருவோம்.
ஏபிஓ சார் தான் ஹானர் பண்றோம்.
அப்பா எனக்கு அதை கொடு.
இந்த ஒரு சால்
ஆமா, ஐயா கையில கொடுத்து போட சொல்லுவோம்.
அவங்களுக்கு போடுங்க.
இங்க பாருங்க, எங்க அடிஷனல் கலெக்டர் ஐயா வந்திருக்காங்க.
அவங்க
எங்க அடிஷனல் கலெக்டர் அடுத்த காலத்துல இருக்கிற டிப்டி கலெக்டர் மேடம்.
போட்டோ எடு.
இப்ப மல்லிகைப்பூ தோட்டம் வச்சிருக்காங்க. சாக்கடை தண்ணியில இருந்து மல்லிகைப்பூ, சாக்கடை நாற்றம் அடிக்கும், ஆனால் மல்லிகைப்பூ மனம்
எல்லாம் எடுக்குது
போட்டோ
வீசும்.
எடுக்குது.
எடுங்களா?
ஆஹ்
கை தட்டுங்க எல்லாரும்.
கை தட்டுங்க ஐயா, பாராட்டு.
ஒரு ஒரு அன்பு கரம் நீட்டி. உங்க பேர் என்ன பாட்டிமா?
சரோசா.
ஐயோ சரோஜா, குப்பையா கொட்டுற, கொட்டு கொட்டு. சூரிய நட்சத்திரங்களை பாக்கிறேன் சொல்லுவாரு, சரோஜா குப்பையா கொட்டுற, கொட்டு கொட்டுன்னு. இங்க பாருங்க, அழகா உங்க வீட்டுல குப்பையெல்லாம் வச்சிருக்கீங்க, சாக்கடை தண்ணி இருக்கு.
அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க தொடர்ந்து.
ம், உங்களை பார்த்து மத்தவங்களுக்கு பாடகமா இருக்கணும். சரிங்களா பெரியம்மா? கை கொடுங்க, வாழ்த்துக்கள்.
அந்த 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 பொண்ணு எங்கம்மா?
இந்த பாருங்க, இன்னொரு பரிசு வேற கொடுக்க போறாங்க போல இருக்கு. அம்மா இது கொடுக்குறியாப்பா?
ஆ வாங்கம்மா. ஆமா ஐயா,
சங்கீதா. அவங்களுக்கு பரிசு.
பாட்டிமா கொடுத்துரு.
பாட்டி. ஆமா, பக்கெட் ஐயா கையால.
உரக்குழி உரக்குழி
அந்த அம்மா அந்த அம்மா கொடுத்துருங்க ஐயா.
ஆமா, எல்லா
தோண்டணும்.
அந்த பொண்ணு அழகா.
இந்தாம்மா.
நல்லா பராமரிக்கிறாங்க.
உங்க பேர் என்ன பசங்க ஐயா?
சங்கீதா நல்லா போட்டோ எடுத்துங்க.
சங்கீதா. அப்புறம் வந்து நம்ம தமிழ், தமிழ் எங்க?
தமிழ் தமிழ்
ஆ தமிழ் நீ வா.
வாங்க வாங்க
சேவ் பட்டு உங்களுக்கு, பச்சை பக்கெட்டுக்கு உங்களுக்கு. தமிழுக்கும் அமுது என்று பேர். வாங்க,
வாங்கம்மா.
கை தட்டுங்கம்மா, கை தட்டு.
இது மாதிரி எல்லாரும் பிரிச்சு கொடுத்து உங்க ஊர்ல குப்பைகளை வந்து தரம் பிரிச்சு கொடுத்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு ஒரு பரிசு இதுல வழங்குறதுக்கு ஐயா வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
இதே மாதிரி கொண்டாந்து கொடுப்போம்.
வள்ளிப்பிரியா
அதன் மூலம் இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான், சரிங்களா?
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு போற மாதிரி.
இதை நீங்க தொடர்ந்து செய்யும் போது நாங்க மீண்டும் கணக்கு வச்சுக்கிறோம். யார் யார் வீட்டுல குப்பையெல்லாம் பிரிச்சு கொடுக்குறீங்கன்னு சொல்லி நாங்க கணக்கு எடுத்துக்கிறோம். அவங்களுக்கெல்லாம் இந்த கிஃப்ட் வந்து கொடுக்கறதுக்கு ஐயா தலைமையில இந்த நிகழ்ச்சியை நாங்க நடத்திட்டு இருக்கோம், சரிங்களா? இன்னைக்கு வந்து எங்க உதவி திட்ட அலுவலர் வந்து எங்களை
எடு போட்டோ நோனு. நல்லா நவருங்க மேடம், கொஞ்ச நேரம் பின்னால நவருங்க.
அவர் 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 செல்லு இந்த பிரபு, இந்த செல்லு எடு.
அம்மா இப்படி வாங்க, பின்னால வாங்க. ஓ பின்னால அம்மா.
நீங்க அப்புறம் போங்க, முத நாங்க உங்களை
அவங்களுக்கு கொடுத்தீங்க, நான் கொடுக்குறேன்.
ஐயா நீ கையில கொடுங்க.
சார் மேடம் போங்க மேடம்.
நான் ஆ
கையில கொடுங்க. நீங்க
சார்
நீங்க போடுங்க, நீங்களே போடுங்க.
பின்னால வாங்க.
மோட்டிவேட்டர் நீங்க வேற
அம்மா மோட்டிவேட்டர் யாருங்க?
தூய்மை காவலர் மோட்டிவேட்டர் இவங்க தான் சார்.
அவங்க தான் மோட்டிவேட்டர் சார்.
அவங்க தான் போடுறாங்க.
இது புடி, இது புடி, இது புடியா.
யாராவது அவங்க
அப்பா.